Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மாலை 3:22 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு மேல் த்விதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரம் காலை 10:44 மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு மேல் புனர்பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 10:44 மணி வரையிலும் அனுஷம், அதற்கு மேல் கேட்டை. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். இன்று புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் அனுகூலமான நாளாக அமைத்துக் கொடுக்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக முயன்ற சில வேலைகள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக அமைகின்றன, குறிப்பாக கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆகவே இன்று தவறாமல் உங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டும். வீடு வாங்குவது, வீடு விற்பது மற்றும் உங்களினுடைய பூர்வீக சொத்துக்கள் வருவது, இதில் சம்பந்தப்பட்ட உங்களினுடைய முயற்சிகளுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதாகவே அமைகிறது. பல நாளாக நீங்கள் கொடுத்து திரும்பி வராத கடன் பாக்கிகள் மற்றும் நீங்கள் புதிதாக முயற்சி செய்ய வேண்டியது வியாபார ரீதியாக இந்த முயற்சிகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்றைய நாளில் உங்களினுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் மன சந்தோஷங்களும் வரக்கூடிய நாளாக அமைகிறது. அலுவலக வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு அலுவலக ரீதியாக திடீர் பிரயாண யோகங்களும் அமைகிறது. இந்த பிரயாணங்கள் சுமூகமாகவும் திருப்திகரமாகவுமே இருக்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தரும். பல ஆண்டுகளாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் இன்று வந்து சேரும். குறிப்பாக ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல தன லாபகரமான நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று புதிய முயற்சிகளும் வெற்றியை தரும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான நற்செய்திகளை இன்றைய நாளில் பார்க்கலாம். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகளுக்கும் வெற்றிகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் பரிபூரணமான வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். சின்ன தடைகள் இருப்பினும் மாலை நேரத்தில் அது நீங்கும். இதற்காக மனம் வருந்தவோ அல்லது அச்சப்படவோ தேவையில்லை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். இன்று புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை கொடுக்கலாம். திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபார ரீதியாக இன்று நீங்கள் சந்திக்க இருக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக நல்ல ஒரு பெரிய மாற்றமும் வாழ்க்கையில் ஒரு படி உங்களுக்கு உயர்வும் நிச்சயமாக உண்டு. இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகளும் வரவேண்டிய பண பாக்கிகளும் சொத்து பாக்கிகளும் வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று திடீர் யோகங்கள் உண்டு. கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இன்று சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. அது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். குடும்பத்தில் வீட்டு செலவுகளோ அல்லது உங்களினுடைய வண்டி வாகன செலவுகளோ இன்று எதிர்பாராத விதமான ஒன்றாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களுடன் இது நாள் வரையில் பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் பேசுவதும், குடும்பத்தில் ஒரு பெரிய சந்தோஷங்கள் மீண்டும் மலருவதும் மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல நாளாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இதற்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரும். குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு மன ஆறுதலும் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். இன்று காதலர்களுக்கு வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் முயன்ற வேலை மீண்டும் இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளால் உங்கள் கைக்கு வந்து சிக்கும். புதிய கடன் முயற்சிகள் வியாபார விஷயத்தில் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். மேலும் இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாகவும் குடும்ப சண்டைகள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் குருவும் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இவர்களினுடைய ஆலோசனைகளும் இன்று உங்களுக்கு கை கொடுக்கும். இன்று புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் நல்ல ஒரு லாபங்களை பார்க்கலாம். மேலும் இன்று நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் உங்களினுடைய முதலீடுகளில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது இன்று அனுகூலமாகவே அமைகிறார்கள். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியடையும். அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்து மற்றும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குவது மிகவும் சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கிறது.
பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் மன நிம்மதியை கொடுக்கும். பித்ருக்களின் ஆசீர்வாதமும் இன்றைய நாளில் பரிபூரணமாக அமைகிறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் குருவும் திருமண யோகத்தையும் கொடுப்பார்கள். குடும்பத்தில் தந்தையின் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தவர்களுக்கு அதற்கான நல்ல செய்திகளும் இன்று உண்டு. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு பிரயாண யோகங்கள் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய உயர் பதவிகளும் சம்பள உயர்வுகளும் அதற்கான ஒரு நற்செய்தியும் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்களும் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையில் நீங்கள் தேடி கொண்டிருந்த ஒரு சில பொருட்கள் இன்று கைக்கு வந்து கிடைக்கும். சமீபத்தில் தொலைந்து போன விஷயங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தில் காணாமல் போனவர்களோ அதற்கான நல்ல செய்தியும் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். எதிர்பாராத விதமாக இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றும் நீங்கள் மறந்து போன விஷயங்கள் கூட இன்று உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான ஒரு ராசி கும்பராசியாகவே இருக்கிறது. உங்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத நற்செய்திகளும் வருவதனால் இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் இறைவனின் அருளும் பரிபூரணமாக உண்டு. மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் அனைத்திலேயும் வெற்றி உண்டு. இது நாள் வரைக்கும் உங்களினுடைய பிள்ளைகளால் மனக்குறைகளும் மற்றும் கடன்காரர்களால் பல பிரச்சனைகளையும் சந்தித்த உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு இன்று கடன் அடைவதற்கும் ஒரு சில நண்பர்களின் உதவி ஒரு பெரிய பலத்தை கொடுப்பதாகவே அமையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் காத்திருக்கிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் குலதெய்வத்தை வழிபடுவதும் மனதிற்கு ஒரு சந்தோஷத்தையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.